வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உன் அப்பன் நான் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். என் பிரியமே, உனக்கு நடக்க வேண்டி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம். உனக்கு வேண்டுமானால் உன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உன் அப்பன் எனக்கு தெரியும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனையும் நான் நன்கு அறிவேன். அதே நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எதையெல்லாம் நீ விட்டுவிடப் போகிறாய் என்பதனையும் நான் அறிவேன். நம்முடைய கவனக்குறைவாலும் நம்முடைய அதிகப்படியான உணர்ச்சி வசத்தினாலும் நாம் இங்கு பல விஷயங்களை இழந்து விடுகின்றோம். இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற பல நல்ல மாற்றங்களை நாம் தொலைத்து விடுகின்றோம். இப்படியாக உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நன்மைகளை சர்வ நிச்சயமாக உனக்கு பல மாற்றங்களை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எந்த அளவில் இருக்கிறது என்பதனை நீயே ஒரு முறைக்கு இன்னொரு முறை சிந்தித்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்பதனை நீயே தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் சரியாக உனக்கு கிடைத்திருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நடக்க வேண்டிய ஒவ்வொரு மாற்றங்களும் சரியாக நடந்திருக்க வேண்டும். ஆனால் என்னவோ என் குழந்தைக்கு சில விஷயங்கள் தடைப்பட்டு நிற்பதும் சில விஷயங்கள் நினைத்த மாத்திரத்தில் நினைத்தது போல கிடைக்காமல் போயிருப்பதும் தான் உன்னுடைய இத்தனை குழப்பங்களுக்கும் காரணம். நாம் ஆசைப்பட்டது ஒன்றும் நமக்கு நடப்பதும் ஒன்றுமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையின் மீது நமக்கு வெறுப்பு வந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவுமே நடக்கவில்லை என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்கு தோன்றி விடுகின்றது. இனிமேலும் இப்படியே இருந்து கொண்டிருந்தோமானால் முழுமையாக இந்த வாழ்க்கையை பற்றிய நம்முடைய எண்ணங்கள் அத்தனையும் எதிர்மறையாக மாறிவிடும் என்றுதான் என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா?
நிச்சயமாக உனக்கு இந்த கந்தன் சொல்ல வந்த வார்த்தைகளே இவைதானே. என் பிள்ளையே, நீ அனுபவித்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை தரும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில்தான் நீ விழித்திருக்க வேண்டும். அந்த இடத்தில்தான் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நீ எப்பொழுதும் மனதை தளர விடாமல் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மையானதாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளாமல் நீ அங்கே மனதை அலைப்பாய விட்டதுதான் உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். என் குழந்தையே, வேண்டும் என்றே நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கான அத்தனை கஷ்டங்களையும் கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் நீ எதையும் விட்டு விடாமல் மற்றவர்கள் முன்னிலையில் எதையும் தொலைத்தது போல உணராமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ முழு மனதோடு தான் ஏற்றுக்கொள்கிறாய் என்பது போல நடந்து கொள்ள வேண்டும். அதாவது உன்னுடைய கஷ்டத்தில் உன்னை காண நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் என்ன கஷ்டம் வந்தாலும் நான் உடைந்து போக மாட்டேன் என்பது போன்ற ஒரு உணர்வை நீ வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். உனக்கான விஷயங்களை நீ சரியாக கொண்டு வர வேண்டும். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை அதிசயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தும். கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு பயம் எதற்கு? இந்த கந்தன் நான் இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடத்தும் பொழுது உனக்கு தேவையற்ற சிந்தனைகள் எதற்கு? என்ன நடந்தாலும் அங்கே முன்னின்று உனக்கான நம்பிக்கையை நீ பெற்றிருக்க வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தாலும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய கஷ்டங்களை நீ வெளிப்படுத்தாமல் இருந்திருக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தி நிறுத்த வைத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னதான் நடந்தாலும் என்னவாக இருந்தாலும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உறுதியாக பெற வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற மாற்றங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொன்றையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அந்த இடத்தில் முருகன் அப்பன் நமக்கு தருகின்றார். அதை நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள் வந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, தடுமாற்றங்கள் அதிகமாகும் பொழுதுதான் அந்த இடத்தில் உன்னை யாரென்று உனக்கே நீ புரிய வைக்க வேண்டும். முதலில் உன்னை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். அதன் பிறகு மற்றவர்களிடத்திலிருந்து நாம் எதையும் எதிர்பார்க்கலாம். இங்கு உன்னால் என்ன முடியும், உன்னால் எதுவெல்லாம் செய்ய முடியும் என்பது உனக்கே தெரியாமல் இருக்கும் பொழுது நாம் மற்றவர்களிடத்தில் இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நமக்காக எதிர்பார்க்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். இப்படி உன்னுடைய தேவைகள் இந்த வாழ்க்கையில் உனதாக வேண்டிய நேரம் வரும் பொழுது அதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு உறுதியாக கிடைக்கும். அந்த நேரம் என்ன நடந்தாலும் எப்பேற்பட்ட விஷயம் வந்தாலும் அதை உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள்வாய். நான் நடத்தும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுதும் அந்த இடத்தில் நீ எதையும் விட்டு விடாதே. அந்த நிலையில் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. உனக்காக நான் இருக்கிறேன். இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். கந்தன் இருந்து அதை நான் நடத்துகிறேன். அப்படியானால் அதை நீ எந்த அளவிற்கு முழு மனதோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். கந்தனின் வேலையும் மயிலையும் மனதில் நினைத்து கொண்டு நீ எப்பொழுதும் உன்னுடைய செயல்களை செய்யத் தொடங்கும் பொழுது நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் கந்தனின் வேலையும் மயிலையும் நீ நிச்சயமாக கண்டு விடுவாய். என் குழந்தையே, உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நான் உறுதியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிறைவேறாத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாறக்கூடிய தருணம் வந்துவிட்டது. உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனி எப்பேற்பட்ட மாற்றங்களையும் என் பிள்ளை எதிர்கொண்டு வெள்ளிக்கிழமையில் தன் வீட்டில் பல நல்ல விஷயங்களை நடத்தி எல்லோருடைய மனதையும் நிச்சயமாக நீ சந்தோஷப்படுத்துவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் உன்னை சுற்றி இருக்கின்றவர்களுக்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றியின் முகமாக இருக்கும்.
என் நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும். நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுத்து விடுவாய். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக ஒட்டு மொத்தமாக உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் அப்பனை தேடி வந்து விட்டாயானால் நிச்சயமாக நான் நடத்தக்கூடிய அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதங்களை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.